Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவைகள் என உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்கும் இடம் ஆகியவைத்தான் நாம் அறிந்திருக்கிறோம். இது போக உடலுக்கு குளியல் என்பதை நான்காவதாக நாம் சேர்த்தே ஆக வேண்டும். குளிப்பதற்கு என்று பல இடங்களும் பல வழிகளும் மனிதர்களுக்கு உள்ளன. குளத்தில், ஆற்றில், அணையில், ஏரியில், வாய்க்காலில், நீர்வீழ்ச்சியில், அருவியில், ஓடையில், கால்வாயில், இப்படி பல விதங்களாக பல இடங்களில் கிராமப்புற மக்கள் குளிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நகரங்களில் குளியலறையில் வாளியில் நீரை எடுத்து குளிப்பது, சற்று பொருள் வசதி உடையவர்கள் சவரில் குளிப்பது, குளியல் தொட்டியில் குளிப்பது, இப்படி பல வழிகள் உள்ளன. ஆயுர்வேத மருத்துவத்தில் ஸ்நானம் என்று குளிப்பதை பற்றி ஒரு பகுதியே இருக்கிறது. ஆனால் இந்த கணினி யுகத்தில் மனிதர்களை குளிப்பாட்டுவதற்கு என்றே ஒரு புதிய இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்பது மிகவும் ஆச்சரியமான ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. அதி நவீன தொழில்நுட்ப சாதனங்களுக்கு உலகம் முழுவதும் நல்ல வரவேற்பு இருக்கிறது என்பதை யாராலும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. இயந்திரங்கள் இல்லாத மனித வாழ்க்கையை கற்பனை செய்து கூட நம்மால் பார்க்க முடியாது. இந்நிலையில் மனிதர்களை குளிப்பாட்டி விடவும் ஒரு அதிநவீன இயந்திரம் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த அதிநவீன இயந்திரத்தின் மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் மற்றும் சென்சார் வசதியுடன் தற்போது புதுப்பிக்கப்பட்டுள்ள அந்த இயந்திரத்தை பற்றிய சில விவரங்களை உங்களுக்கு விரைந்தளிக்க வருகிறது Mounathin Sapthangal. பொதுவாக சிலருக்கு காலையில் எழுந்து குளிப்பது என்பது பெரும் சவாலாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு என சோம்பேறிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக ஒரு மனிதனை குளிப்பாட்டும் இயந்திரம், ஒரு வாஷிங் மிஷின் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பிரபல ஜப்பான் நிறுவனமான சயின்ஸ் அண்ட் கோ லிமிடெட் என்ற நிறுவனம் மனிதர்களுக்கான சலவை இயந்திரத்தை தயாரிக்கும் திட்டம் தொடர்பான செய்திகளை வெளியிட்டது. இதற்காக ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னரே அவர்கள் அடிக்கல் நாட்டினார்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜப்பான் உலக கண்காட்சியில் மனித சலவை இயந்திரம் என்ற ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. அல்ட்ராசோனிக் பாத் என்று அழைக்கப்படும் இந்த இயந்திரம் சான்யோ எலக்ட்ரிக் அண்ட் கம்பெனி என்ற நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டு பார்வைக்கு வைக்கப்பட்டது. இந்த இயந்திரம் உலக நாடுகளின் மத்தியில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியதுடன் இது வெறும் பதினைந்து நிமிடங்களில் அதற்குள் இருக்கும் மனிதரை மசாஜ் செய்து சுத்தப்படுத்தி உலர்த்தவும் செய்கிறது. இந்த இயந்திரம் கண்டுபிடித்த புதிதில் பெரிதாக இது வரவேற்பினை பெறவில்லை.
தற்போது உயர் தொழில்நுட்ப மேம்படுத்தலுடன் அது மீண்டும் சந்தைக்கு வருகிறது. சயின்ஸ் அண்ட் கோ லிமிடெட் நிறுவனத்தின் தலைவரான யசுவாகி அயோமா என்பவர் அவருக்கு பத்து வயதாக இருக்கும்போது அல்ட்ராசோனிக் பாத் சலவை எந்திரத்தால் ஈர்க்கப்பட்டு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது இயந்திரத்தை மேம்படுத்த முடிவு செய்தார். இதன்படி குளியல் மற்றும் சமையலறை கண்டுபிடிப்புகளில் நிபுணத்துவம் பெற்ற சயின்ஸ் அண்ட் கோ லிமிடெட் நிறுவனம் மனித சலவை இயந்திரத்தை தன் சொந்த பதிப்பில் உருவாக்கும் திட்டத்தை தீட்டி உசோயாரோ என அதற்கு பெயரிட்டது. ஆரம்ப காலத்தில் இந்த மனித சலவை இயந்திரம் வணிக ரீதியாக அவ்வளவு ஹிட் ஆகவில்லை. இந்த இயந்திரம் நுண்குமிழி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இயங்கும் என்றும் இதனுடன் பல்வேறு கண்காணிப்பு சென்சார்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு அமைப்பும் இணைக்கப்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த இயந்திரம் மனிதரை சுத்தப்படுத்துவதோடு அவரின் மனநிலையையும் மேம்படுத்தி ஓய்வாக ரிலாக்ஸாக வைத்திருக்கும். இதுவே இந்த இயந்திரத்தின் நோக்கம் என்று கூறப்படுகிறது. இந்த இயந்திரத்தில் உள்ள சென்சார்கள் புத்துணர்வான அனுபவத்தை ஏற்படுத்த நமது உடலின் வெப்பநிலையை கண்காணித்து அதற்கு ஏற்ப தண்ணீரின் வெப்பநிலை, தண்ணீரின் ஒலி மற்றும் மசாஜை வழங்குகிறது. இதன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ தொழில்நுட்பமானது நாம் அமைதியாக அல்லது உற்சாகமாக உணர்கிறோமா என்பதனை அறிந்து அதற்கேற்ப செயல்படுகிறது. உசோயாரோ மனித சலவை இயந்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒசாகா எக்ஸ்போவில் காட்சிப்படுத்தப்பட இருக்கிறது என்று சயின்ஸ் அண்ட் கோ நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. மேலும் இந்நிறுவனம் இந்த கண்காட்சியில் கலந்து கொள்ளும் பார்வையாளர்களில் ஒவ்வொரு நாளும் ஆயிரம் பார்வையாளர்களுக்கு இந்த இயந்திரத்தில் குளிக்கக்கூடிய அனுபவத்தை வழங்குவதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். ஆக வாழைப்பழத்தை உரித்து கொடுத்தால் உண்பதற்கு ரெடியாக இருக்கக்கூடியவர்களை வாழைப்பழ சோம்பேறி என்று நாம் சொல்லியிருக்கிறோம். ஆனால் உரித்து கொடுத்தால் கூட அதை மென்று கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சோம்பேறிகளும் நம்முடைய நாட்டில் இருந்துதான் வருகிறார்கள். இந்த சோம்பேறிகள் நன்றாக தூங்கி கொண்டிருக்க கும்பகர்ணனின் அண் அண்ணன்கள் இவர்கள். நன்றாக உறங்கும் போது கொல்லி வைத்தால் கூட கொசு கடிக்கிறது என்று திரும்பி படுக்கக்கூடிய இந்த சோம்பேறிகளுக்கு வரப்பிரசாதமாக இந்த மனித சலவை இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இன்னும் வருங்காலங்களில் என்னென்ன கண்டுபிடிக்க இருக்கிறார்களோ இந்த விஞ்ஞானிகள் என்று நினைத்து பார்த்தால் அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் அதே நேரத்தில் மிகவும் பயமாகவும் இருக்கிறது என்ற உண்மையை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.